வணக்கம். தமிழ் புத்தாண்டு விகாரி பிறக்கிறது. எப்படி இருக்க போகிறது இந்த 12 ராசிகளுக்கு என்பதை இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல இருக்கிறோம். நன்றாக இருந்தால் அப்படி, சரியில்லை என்றால் என்ன செய்தால், என்ன பரிகாரம் செய்தால் அந்த சிரமத்தை கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக சகித்து கொள்ளுவது என்பதை வெளிப்படையாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். கடந்த 20 வருடமாக எங்களுடைய ராசி பலன்களுடைய பலம் அல்லது பலவீனம் இதுதான். நல்லா இருக்கா, சரியில்லையா, என்ன பண்ணுனா சரியில்லாமல் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடக்கிறோமோ இல்லையோ, வருத்தப்படாமல் கடந்து போக என்ன செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல இருக்கிறோம். இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை உங்கள் புரிதலுக்காக ஆங்கில மாதத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். ஆகவே இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கு. இந்த ஒரு வருட காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் அந்த குரு பெயர்ச்சி விளைவு ஆரம்பிக்கிறது. அக்டோபரிலிருந்து அதனுடைய விளைவு நன்றாக தெரியும். அதே மாதிரி ஜனவரி மாதத்தில் சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு விகாரியில் இரண்டு முக்கிய மாற்றங்கள். ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சனி பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி உண்டா? கிடையாது. அப்போ இந்த ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எப்படி இருக்கு, அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் எப்படி இருக்கு, நடுவில் வருகிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, இதை சேர்த்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். எங்களுடையது திரும்பவும் எந்த பூச்சுக்களும் இல்லாமல் எந்த பூடகமும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லுகிறோம். நீங்கள் கேட்டுக்கொள்ளுவீர்கள், பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ளுவீர்கள். நாங்கள் நவகிரகங்களை எல்லோருக்கும் நலம் தர அல்ல, நல்லவர்களுக்கு நலம் தர, கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியை தர, நல்ல புத்தியும் வராத கெட்டவர்களுக்கு தண்டனையை தர நவகிரகங்களை பிரார்த்திக்கிறோம். ரிஷபராசிக்கார நேயர்களை, அஷ்டம சனி படுத்துகிற பாடு வேற ராசியா இருந்தால் அப்படியே அழிஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் 12 ராசிகளிலேயே மன உறுதி உங்களுக்கு தான் அதிகம். ஏன்? சந்திரன் உங்கள் ராசியில் உச்சம். சந்திரன் தான் மனோ திடத்தை தர்றவர்.
ரிஷபம், அதுக்கு அடுத்து கடகம். இந்த ரெண்டு ராசி தான் மனோதிடம் அதிகமான ராசி. அதில் நம்பர் 1 யாரு? நீங்கள் தான். அதனால் அஷ்டம சனி பாட்டுக்கு அள்ளி இறைக்குது. எதை? கஷ்டத்தை. ஆனால் அசர்றீங்க நீங்கள், பார்த்துடலாம் அப்படிங்கிறீங்க. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று மனோதிடம், இன்னொன்று சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ராசி ஒன்று துலாம், ரெண்டு ரிஷபம். அதனால் கஷ்டத்தை குறைவாக தான் தருவார். ஆமாம், போலீஸ்காரர்கிட்ட மாட்டிக்கிட்டது அவரோட பையனாகவே இருந்தால் அடிப்பாரா? மாட்டார்ல. அந்த மாதிரி. எனவே வருகிற இந்த ஏப்ரல் முதல் வருகிற டிசம்பர் வரை சனிக்கிழமையில் கட்டாயம் அம்மன் கோயிலில் ஒரு தீபம் அல்லது எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும். ஏழைகளுக்கு உளுந்து வடை வாங்கி தரணும், எள் உருண்டை வாங்கி தரணும், நீல நிற ஆடை எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்கணும். ஏங்க? ஆமாங்க, இந்த வருஷம் முழுக்க இந்த ஏப்ரல்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட தொல்லை பண்றார். குடும்பத்தில், வருமானத்தில், செல்வாக்கில் பல பிரச்சனைகளை பண்ணுவார் இந்த ஒரு வருஷம். அதுக்கு தான் இந்த பரிகாரம். ஏங்க, அந்த அஷ்டம சனி அதுதான் மொல்ல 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 விலகி போயிடுச்சு இல்லை. ஜனவரியிலிருந்து அற்புதமான காலகட்டம் வந்துடுது இல்லை, அஷ்டம சனி விலகிருச்சு. அதனால் சனி பகவானுடைய அஷ்டம சனியினுடைய தொல்லை குறைவதே மிகப்பெரிய நன்மை ஜனவரியிலிருந்து. ஆனால் அதனுடைய விலகல், அஷ்டம சனியினோட தொல்லை குறையிறத இந்த மாசத்திலிருந்தே நீங்கள் உணர்வீங்க. மெல்ல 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 உணர்வீங்க. வெயில உணர்றோம்ல சித்திரை மாசத்திலிருந்து அப்படியே அந்த மாதிரி. ஆனால் சனி பகவானுடைய வெயில் குறையும். சூரிய பகவானுடைய வெயில் அதிகமாயிட்டே போகுது. ஆனால் சனி பகவானுடைய எரிச்சல், சனி பகவான் தருகிற எரிச்சல் உங்களுக்கு இன்றிலிருந்து குறையும். ஜனவரியிலிருந்து ரொம்பவே குறையும். ஆனால் நாங்கள் இப்போ சொன்ன பரிகாரத்தை இந்த வருஷம் முழுக்க செஞ்சிடணும். ஏன்? ராகு உதவியாக இல்லை, கேது பகவானும் உதவியாக இல்லை. அதனால உடல்நலத்தில் அக்கறை காட்டணும், வருமானத்தில் அக்கறை காட்டணும், குடும்பத்தில் நிதானமாக பேசணும், யோசித்து செய்யணும் எந்த வேலையையும். கிரக நிலைகள் நல்லா இருந்தால் யோசிக்காமல் செஞ்சால் கூட ஜெயிச்சுடலாம். ஆமாங்க, கிரக நிலைகள் நல்லா இருந்துச்சுன்னா எட்டி உதச்சிங்கன்னா கல் கூட பந்தாயிரும், கால் பந்தாயிடும். நல்லா இல்லைன்னா எட்டி உதச்சிங்கன்னா கால் பந்து கூட கல்லாயிடும். அதுதான் பிரச்சனை. எனவே கவனம். செப்டம்பர் மாதம் வரை குரு பகவான் பல உதவிகளை உங்களுக்கு செய்கிறார். ஆனால் அக்டோபர் மாதத்திலிருந்து குரு பகவான் அடுத்த ஏப்ரல் வரை உதவியாக இல்லை. எனவே அக்டோபர்லேருந்து உடல்நலத்தில் இன்னும் அக்கறை காட்டணும்.
கவனமாக இருக்கணும். வியாழக்கிழமை தோறும் அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது. திருச்செந்தூர் அல்லது சென்னைக்கு அருகே இருக்கிற பாடி அல்லது ஆலங்குடி கும்பகோணம் அருகிலே இருக்கிறது, அல்லது திட்டை கும்பகோணம் அருகிலே இருக்கிற குரு பகவான் கோயிலுக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். ஏழை எளியவங்களுக்கு மஞ்சள் ஆடை எடுத்து கொடுக்கணும். எப்ப இருந்து? அக்டோபர்ல இருந்து. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். இல்லைன்னா உடல்நலம் பாதிக்குதோ இல்லையோ, உடல்நலம் பாதிக்கப்பட்டதா நினைச்சு நினைச்சு வருத்தப்பட வேண்டியிருக்கும். எனவே கவனமாக இருக்கணும். ஆக ராகு கேது இருவரும் இந்த வருடம் முழுக்க உதவியாக இல்லை. கேது பகவானுக்கு பரிகாரம் தான் நீங்கள் பண்ணுற செவ்வாய்க்கிழமை வழிபாடு. கேது பகவானுக்குரிய கிழமை எது? செவ்வாய்க்கிழமை. காளகஸ்தி ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. ஆனால் உங்களுக்குரிய மிகப்பெரிய ஆறுதல் என்ன தெரியுங்களா? அஷ்டம சனி விலகுது பாருங்க, அதாங்க அதனுடைய விளைவு இன்னையிலிருந்தே தெரிய வரும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல். ஆனால் அக்டோபர்லேருந்து குரு பகவானுடைய உதவி குறையுது பாருங்க, அது அவ்வளவு சிறப்பானதில்லை. எனவே கவனம். 8ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருவது உங்கள் உடல்நலத்தை பாதிக்கும். அது ஆட்சி வீட்டுக்கு வர்றாரு, தனுசு அவருக்கு பிடிச்ச வீடு, அதெல்லாம் சரிங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை செஞ்சுடணுங்க. ஆக மொத்தம் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாட்களும் ஒழுங்கான பரிகாரத்தை செஞ்சிடணும். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். எனவே இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரலிலிருந்து செப்டம்பர் வரை 60 மதிப்பெண்களை வழங்குகிறது. அக்டோபரிலிருந்து ஜனவரி வரை உங்களுக்கு 65 ஆகி ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரை 70 மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் அஷ்டம சனி விலகுது. எப்ப இருந்துங்க விலகும்? நவம்பர்ல இருந்து நல்லாவே விலகிடும். ஆமாம். எனவே அதுவே மிகப்பெரிய ஆறுதல். அதுக்காக நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். ஜெயிக்கிறோமோ இல்லையோ, தோல்வி இனி இருக்காது, அதே பெரிய விஷயம் இல்லையா? எனவே நல்ல காலகட்டம் வந்திருக்கிறது. நேயர்களே, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு என்ன உங்களுக்கு தரும் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இந்த 4 பெரும் கிரகங்களினுடைய நிலைமையை அடிப்படையாக கொண்டு எது நல்லது எது கெட்டது என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் குறிப்பாக எதுலங்க கெட்டது? எல்லாத்துலேயும் கெட்டதுன்னா கெட்டது தான், நல்லதுன்னா எல்லாத்துலேயும் நல்லது, எல்லா துறையினருக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் நல்லது தரும் அப்படின்னா எல்லா வகையிலும், கெட்டதுன்னா எல்லா வகையிலும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும். ஆமாம், அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குடும்பம்னு இருக்கிறப்ப கூட்டி கழித்து பார்த்து கணக்கு போட்டுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இரண்டும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிகழவிருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் வியாழக்கிழமைகளில், சனி பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டியது முக்கியம். அக்டோபரிலிருந்து அடுத்த ஏப்ரல் வரை குரு பகவான் ஐந்தே ஐந்து ராசிகளுக்குத்தான் உதவி செய்வார். அந்த 5 ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். ராகு கேது பயிற்சி கிடையாது. ஜனவரியிலே நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சி உதவி செய்ய போகிற ராசிகள் மூன்றே மூன்று. அந்த அடுத்த ஜனவரியில் நிகழப்போகிற சனி பெயர்ச்சி இன்னும் அதுக்கப்புறம் வர்ற 3 வருஷத்துக்கு உதவி செய்யும். அப்படி உதவி வரப்போகிற அப்படி பாக்கியசாலியான ராசிகள் 3, அதிர்ஷ்டசாலி ராசிகள் 3. அவை 1 மீனம், இன்னொன்று விருச்சிகம், இன்னொன்று சிம்மம். சிம்மம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசிகளும் ஜனவரியிலிருந்து சனி பெயர்ச்சினாலே அடுத்த 3 வருடத்திற்கு உதவிகளை நிறைய பெறும். எனவே அந்த 3 அதிர்ஷ்டசாலிகள் அவர்கள்தான். ராகு கேது பெயர்ச்சி இல்லை. ராகுவினாலே இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க உதவி பெறப்போகிற ராசிகள் மூணே மூணு தான். ஒன்று மேஷம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று மகரம். கேது பகவானாலே உதவி பெறுகிற ராசிகள் நாலே நாலு தான் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க. அவை கடகம், துலாம், சிம்மம், கும்பம். இதுதான் ராசிபலனுடைய சுருக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும், சனிக்கிழமை ராகுவுக்கும் சனிக்கும், வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உரியது என்பதை மறந்து விடாதீர்கள். கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்கிறீங்களா? ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுவுக்கு கீரையும் காய்கறியும் வாங்கி கொடுங்கள். மனிதனுக்கு செய்தால் கடவுளுக்கு செஞ்ச மாதிரி, கடவுளுக்கு செஞ்சால் மனுஷனுக்கு செஞ்ச மாதிரி. நீங்கள் நம்பிக்கை இல்லாதவர்களா கடவுள் மீது? பரவாயில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு வியாழக்கிழமைகளில் படிப்புக்கு காசு கொடுத்தீங்கன்னா குரு தோஷம் குறையும். சனிக்கிழமை செஞ்சால் சனி தோஷம் குறையும், ராகு தோஷம் குறையும். செவ்வாய்க்கிழமை செஞ்சால் கேது தோஷம் குறையும். மனித நேயமே கடவுள் நேயம், கடவுள் பக்தி என்பதே மனித நேயம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்றால் நியாய தர்மத்தை மீறி நடப்பதால் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களை, நியாய தர்மத்தை காப்பாற்றுகிறவர்களை கிரகநிலைகள் எதுவும் செய்து விடுவதே இல்லை. அவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட அவர்களை உயர்த்தவே செய்யும். அப்படி கட்டுப்படாமல் இஷ்டத்திற்கு இருக்கிறவர்களை அவர்களுக்கு வருகிற நன்மைகள் கூட தாழ்த்தவே செய்யும் என்பது காலம் காட்டுகிற பாடம். எனவே நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். நல்லவர்களுக்கு உயர்வும், கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியும், மிக மோசமான மனிதர்களுக்கு தண்டனையும் தருமாறு நவகிரகங்களை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.